ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என்ன வேலை செய்கிறீங்க கம்பெனியில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எப்போவுமே வந்து பாட்டு பாடிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து வீடியோ எடுக்கவே முடியாது, காப்பிரைட் விழுந்துருன்னு சொல்லிட்டு நான் எடுக்கவே மாட்டேன். கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன். லோக்கல் கம்பெனி அப்படிங்கிறதுனால வந்து நம்மளுக்கு எல்லா வேலையுமே கலந்து கொடுப்பாங்க. இப்போ எக்ஸ்போர்ட்னால் ஏதாவது ஒரு செக்ஷன்னா ஒரு செக்ஷனில் வேலை செய்ய சொல்லுவாங்க. கைமடினா ஒரே ஒரு டெய்லருக்கு நின்று கைமடிக்க சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து லோக்கல் கம்பெனி அப்படிங்கிறனால எல்லா வேலையுமே செய்ய சொல்லுவாங்க. டெய்லருக்கு கூட எல்லா வேலையுமே செய்வாங்க. அதனால் வந்து நான் வந்து டெய்லர் இல்லை. இன்றைக்கி தான் வந்து எலாஸ்டிக் வந்து அடித்தேன். இன்றைக்கி அந்த வேலை செஞ்சதுனால வீடியோ எடுத்தேன். மற்ற நாளில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலை சொல்கிறாங்க. கலந்து எல்லா வேலையுமே செய்ய சொல்கிறாங்க. ஆள்களும் இல்லை, சின்ன கம்பெனி தானே. அதனால் வந்து ஒரு 10 மிஷின் தான் வந்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2-3 ரூம் இருக்குது. ஒன்று அயனிங்கு, ஒன்று இந்த தைக்கிறது, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. அயனிங்கில் வந்து ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் முன்னாடி போனப்பவும் இந்த மாதிரி கலந்து எல்லா வேலையுமே செஞ்சேன். அப்போ அயனிங்கும் செஞ்சேன். இப்போ வந்து கான்ட்ராக்ட் விட்டதுனால அயனிங் வந்து நம்ம போகிறக்கு வழி இல்லை. ஸோ அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை நம்ம வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. டெய்லர் வந்து பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி மாறி மாறி இங்கே வந்து வேலை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்டதுனால வந்து இந்த வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குன்னு நான் வந்து கம்பெனி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த எலாஸ்டிக் தான் வந்து தைச்சிட்ருக்கேன். இப்படி ஜாயின் பண்ணி தைச்சி அதை வந்து நம்ம கட் பண்ணி தனித்தனியாக வைக்கணும். கம்பெனிக்கு போகிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஏதோ நம்மளால் வந்து இந்த மாதிரி லோக்கல் கம்பெனி வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இங்கே போய் நம்ம வேலை செஞ்சுட்டு வீட்டையும் பார்த்துக்கலாம், ஆடு மாடையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கெல்லாம் போனோம்னா காலையில் நேரமாக கிளம்பி போகணும். ஈவினிங் வர்றதுக்கு வந்து 8 மணியெல்லாம் ஆயிரும். ஒரு ஷிஃப்ட்டோடு நம்ம வந்தாவே 8 மணி ஆயிரும். 2 ஷிஃப்டெல்லாம் பார்த்தா 1.5 ஷிஃப்டெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து போகவே முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ செஞ்ச வேலை. இந்த எலாஸ்டிக் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி போடணும். ஜாயின் பண்ணி கட் பண்ணி அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா ஆள் இல்லைன்னு இந்த மாதிரி துணியும் வந்து இந்த மாதிரி அடுக்கி வைக்கணும். நிறைய வேலைகள் இருக்குது. இவ்வளோதான் மிஷின் வந்து இந்த ரூமில் இவ்வளோதான் இருக்காங்க, இவ்வளோ டெய்லர் தான் இருக்காங்க. அப்புறமா அந்தல 2 ரூம் இருக்குது. அதுலேயும் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. பேக்கிங்கு எல்லா வேலையுமே நடக்குது. இதுதான் இப்போதைக்கு நான் செய்கிற ரூம். இந்த ரூமில் தான் நான் வந்து வேலை செய்கிறேன். மாறி மாறி அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலை எல்லாமே கலந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கம்பெனி. ரெண்டு பேர் சரியான ஆட்டம். நட.
நல்லா இருக்கிறேன். வச்சுட்டு நான் முள்ளதான் போல இது போல.
நடா சுகாஸ். ஃப்ரெண்ட்ஸ், கம்பெனிக்கு நம்ம வீட்டுக்கு இவ்வளோதான் தூரம். இதுதான் நம்ம வீடு வந்துருச்சு பாருங்க. வாழை மரம் தெரியுது பாருங்க. நம்ம வீடு வந்தாச்சு. ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனிக்கு நம்ம வீட்டுக்கும். டயர் பாருங்க, அப்படியே வால் கழுண்டு விழுகிற அளவுக்கு காட்டுவாங்க. நம்ம ஆடு மேய்க்க போயாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம்.